அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஆதரவால், உங்கள் ஆசீர்வாதத்தால், நீங்கள் பார்த்ததால், அதாவது எனது யூடியூப் வீடியோவை நீங்கள் பார்த்ததால் இன்று எனக்கு 1 கிராம் தங்கம் வாங்கக்கூடிய பணம் யூடியூபிலிருந்து கிடைத்திருக்கிறது. இந்த மகிழ்ச்சியை உங்களிடம் தெரிவிக்க தான் இந்த வீடியோவில் நான் வந்திருக்கேன். ஆனால் உலக சரித்திரத்திலேயே, யூடியூப் சரித்திரத்திலேயே 2380 சப்ஸ்கிரைஸும் 2300க்கு பக்கத்தில் உள்ள வீடியோ, அவ்வளோ எண்ணம் உள்ள வீடியோவும் போட்டு முதல் ரெவென்யூ கிடைச்ச ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். எல்லாருக்குமே சப்ஸ்கிரைஸ் நிறைய கிடைக்கும், வீடியோ கம்மியாக போட்டிருப்பாங்க. எனக்கு சப்ஸ்கிரைப்ஸும் வீடியோவும் எல்லாம் ஈக்குவலாக வந்திருக்கு. இதுவரை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோவை யாராவது ஏதாவது யூடியூப்பை பார்த்துருந்தா கண்டிப்பாக எனக்கு அது பதில் சொல்லணும். எனக்கு தெரியணும்னு ஆசையாக இருக்குது. நான் 2 வருஷம் பாடுபட்டதில் கிடைத்த பரிசு தான் நீங்கள் பார்த்த பார்வை. அதாவது நீங்கள் வீடியோ பார்த்ததுனால எனக்கு கிடைத்தது தான் நீங்கள் பார்த்த பார்வை. நீங்கள் பார்க்கலன்னா எனக்கு எப்படி வியூஸ் கிடைக்கும், சப்ஸ்கிரைப் கிடைக்கும்? உங்களால் தான் கிடைச்சது. ஆனாலும் ரொம்ப லேட்டுங்க. ஏன்னா 6 மாதம் ஆகும்போது தான் 1000 சப்ஸ்கிரைப்ஸ் கிடைச்சது, 4000 வாட்ச் ஹவர்ஸ் கிடைத்தது. நான் அன்று ரொம்ப மகிழ்ந்தேன். ஆகா, நாளையிலிருந்து நமக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போதுன்னு ஆசையோடு இருக்கும்போது தான் மறுநாள் வைட்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணும்போது தான் அதில் தெரிகிறது, இதிலிருந்து $100 என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ரெவென்யூ கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா யூடியூப் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஏதோ சொந்தங்கள் சொன்னதுனால ஆரம்பித்தேன். ஒவ்வொன்றா படித்து வரும்போது அதிசயம். நீங்கள் 1000 பேர் பார்த்தாச்சுன்னா 80 காசு தருவாங்க. இந்த 80 காசு பெரிய வீடியோன்னா ஒரு 4 ரூபா 5 ரூபா கிடைக்கும். அன்னைக்கே கணக்கு போட்டு பார்த்துட்டா கண்டிப்பாக 2 வருஷம் ஆகுன்னு என் மனசில் விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. கரெக்டாக 2 வருஷம். இந்த மாதம் 18ஆம் தேதி தான் 2 வயசு எனது யூடியூப் சேனலுக்கு.
அப்படி இருக்கும்போது சொந்தங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அவளுக்கு பணம் வந்திருக்கு, அவளையில சொல்ல மாட்டாங்கன்னு. ஏன்னா உங்கள் தயவால் கிடச்ச பணத்தை நான் உங்கள்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். சிலவங்க வீடியோ அழகாக எடுக்காங்க, ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு ரெவென்யூ, அதாவது காசு கிடைக்க ஆரம்பிக்குது. அது எப்படி எனக்கே தெரியலை. 2 வருஷம் போராட்டத்தில் கிடைத்த பரிசு தான் இது. அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க யூடியூப்பில். எனது வயதுக்கு அப்படி தோன்றுகிறது. நம்ம சொந்தங்களோட திருமணம், பிறந்தநாள் விழா, கிரகப்பிரவேசனம் அந்த விழா, மஞ்சள் நீராட்டு விழா, இந்த வீடியோஸ் தான் எனக்கு அதிகமாக போகிறது. நான் புரிந்து கொண்டேன், நம்ம ஆட்கள் மட்டும்தான், நம்ம சொந்தங்கள் மட்டும்தான் எனது வீடியோ பார்க்குறாங்க, மற்றவர்கள் பார்க்கறது கிடையாதுன்னு புரிஞ்சு போச்சு. சரி, எப்போதுமா ஃபங்க்ஷன் இருக்குமா போடுறதுக்கு இருக்காது இல்லையா? அதனால தான் சமையல் அது நல்ல மாதிரி போச்சு. எனக்கு அதிக வியூஸ் கிடச்சது உளுந்து களிங்க. ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அளவு கரெக்டாக இருந்தால் தான் பக்குவம் சரியாக வரும். பக்குவம் தப்பி போச்சுன்னா ஸ்பூன் வச்சு சாப்பிட வேண்டிய இதாகி போகும். அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், அமெரிக்காவுக்கு போயிருந்த சொந்தத்து மருமக அவ என்னோட அந்த ரெசிபி பார்த்து அதே மெஷர்மெண்ட்டில் அளவு எடுத்து உளுந்து களி செஞ்சு என்னை பாராட்டி வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாங்க. அந்த நேரம் நல்ல மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு உபயோகப்படுமே என்று நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டேன். அதற்கப்புறம் எள்ளு உருண்டை, அதாவது எள்ளும் கருப்பட்டியும் போட்டு மிக்சியில், அது ஒரு அளவு தாங்க. அதுவும் அளவு தப்பி போச்சுன்னா இதே மாதிரி தான் ஸ்பூன் வச்சு தான் சாப்பிடணும். அதுவும் நல்ல வீஸ் போச்சு. அதெல்லாம் நீங்கள் பார்த்த பார்வை தான். மற்ற வியூஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போயிருக்கு. ஒரு சிலர் வீடியோ போடும்போது 10,000 வியூஸ் 20,000 வியூஸ் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. நமக்கு ஏதாவது ஒன்றாவது இப்படி வராதான்னு ஆசைன்னு அப்படி ஒரு ஆசை இருக்குது. இதுவரை இந்த ஆசை நிறைவேறவே இல்லை. இன்னும் நிறைவேறுமான்னு எனக்கு தெரியலை. கல்யாண காட்சி நிறைய பார்க்குறாங்க. ஏன்னா அதிகம் பேர் கல்யாணத்து போய் பார்க்க முடியாத நிலைமை இருக்கும்போது அவங்க வீட்டிலேருந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த காலத்தில் கல்யாண காட்சி எதுக்கு வச்சாங்க? சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு போல் பார்த்து இருந்து பேசி பழகி மகிழ்வதற்கு வேண்டித்தான். ஆனால் நானும் ஸ்டேஜில் தான் இருப்பேன். அங்கேருந்து வீடியோ எடுக்கும்போது வீடியோ வழியாக பார்ப்பேன் சொந்தங்களை. ஆஹா, இவங்க வந்திருக்காங்க, இவங்ககிட்ட பேசணுமே அது நினச்சிட்டே வீடியோ எடுப்பேன். தாலி கட்டி எல்லோரும் ஆசீர்வாதம் செய்யும்போதே பாதி பேர் சாப்பிட கிளம்பிடுவாங்க. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு போக வேண்டிய தேவை இருக்குது இல்லையா? ஒரு வழியாக வீடியோ எடுத்து முடியும் போது அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க.
சாப்பிட்ருப்பாங்க. அவங்க அவசரமாக போகணும்னு நினைப்பாங்க. அதனால் யார்கிட்டயுமே பேசி பழக முடியாது. அந்த வருத்தம் எனக்கு எப்போவுமே உண்டு. ஏதோ இந்த சந்தர்ப்பத்தில் எல்லோரும் சொந்தக்காரனை பார்க்க முடியும். அதுக்கான இந்த விழா வைக்கிறாங்க. கல்யாணம், எல்லா காட்சிகள், நல்ல காட்சிகள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்குனால தான் இதெல்லாம் தியாகம் செஞ்சு தான் நான் அந்த யூடியூப்பை எடுக்கிறேன். அந்த பணம் சம்பாதிக்க தான் எடுக்கிறான்னு சொல்லி ஒரு சொல்கிறாங்க, இருக்கட்டும், அது ஒரு ஆள் உண்மை தானே. பணம் கிடச்சா வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்படி உங்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்லணும்னா என்னோடய லிஸ்ட்டு நீண்டுகிட்டே போகும். யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து இன்னைக்கு வர உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் உங்கள் உதவியும் எனக்கு கிடைச்சதால தான் நான் கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு சின்ன ஒரு சந்தேகம், 2 வருஷத்தில் அந்த $100 பக்கத்தில், அதாவது ஒரு பவுன் வாங்கக்கூடிய காசு கிடச்சிருக்கு. இனியும் இதே மாதிரி 2 வருஷம் நான் போராடணுமே, எனது வயசு என்னது, அது நடக்கக்கூடிய காரியமா, வேணுமா வேண்டாமா, அப்படி மண்டையை போட்டு குடஞ்சிருக்குமே. எங்கள் வீட்டார்ட்ட கேட்டேன், தொடர்ந்து போகணுமான்னு. அவர் பதில் கேட்கணுமா, உனக்கு நேரம் கிடச்சா வேணா போட்டுக்கோன்னு, நீ போட வேண்டாம்னு சொல்லலை, சாமர்த்தியமான பதில். எனக்கு நேரம் கிடைக்குதா, நேரத்தை நானே உருவாக்கி வீட்டோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படி தான் என்னோடய யூடியூப் வீடியோ போட முடியும். அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் போட முடியாது. அது நல்லா டைம் எடுக்கும். ஒரு வீடியோ போடணுன்னா அந்த அளவுக்கு டைம் இருக்குது, டைம் வேணும். அது மற்றவங்கள போய் சேருதா, எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அதெல்லாம் பார்க்கணுன்னா ரொம்ப ரொம்ப நேரம் வேணும். அது பொதுவாக இல்லைன்னா காலம்பு எழுந்திரிச்ச உடனே கடவுளை கும்பிடுவாங்க, இல்லைன்னா அவங்கவுங்க உள்ளங்கையை பார்த்து இப்படி கும்பிடுவாங்க, இல்லைன்னா கடவுள் ஃபோட்டோ இருந்தால் கடவுள் ஃபோட்டோ கும்பிடுவாங்க, சிலவங்க விளக்கு முன்னால் போய் கும்பிடுவாங்க. நான் என்ன செய்வேன் தெரியுமா, என்ன பக்கத்தில் வச்சுருக்கேன் ஃபோனு எடுத்த உடனே வைட்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுவேன். அதில் தான் எவ்வளோ ரெவென்யூ கிடச்சிருக்குன்னு தெரியும். சில நாளையில் 8000 பேர் பார்த்துருப்பாங்க. அவங்க 5 சென்ட், அதாவது 4 ரூபா தருவாங்க. அப்பவுமே அப்செட் ஆயிடுவேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கோமே, 4 சென்ட் தந்திருக்காங்களே. ஏன்னா வியூஸ் பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பாங்க, சிலவங்க ஆரம்பத்தில் பார்த்துட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதானே பார்ப்பாங்க. அப்படி மே மாதம் 4ஆம் தேதி ஆசாமில் இருக்கும்போது தான் வைட்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணும்போது $100 ஆகிப்போச்சு. $100.04 கிடச்சிது. நான் என்ன நினச்சேன், ஆஹா நாளைக்கே பேங்கில் போட்டு விட்டுருவான்னு நினச்சி அவங்க கேட்ட எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் அனுப்பியாச்சு. இந்த மறுநாள் காத்துட்ருக்கேன் வரும் வரும்னு. போட்டானே ஒரு போடு, உங்கள் $100க்கு $4.38 டேக்ஸ் எப்படி போன்னு போட்டான்.
இந்த $100 இனி $104 என்னைக்காகும்? ஒரு மாதமாவது கண்டிப்பாக ஆகும். ஒரு மாதம் $4 தான், மிஞ்சி போனால் 3-4 டாலர் தான் எனக்கு கிடைக்கும். 240 ரூபா சம்திங், 250 ரூபா தான் கிடைக்கும். ஒரு மாதம் காத்திருந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், ஜூன் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ரெவென்யூ கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கே சொல்லியாச்சு. மறுபடியும் காத்திருப்போம், என்றைக்கு ஜூன் மாதம் வரும் காத்திருப்போம். 22, 22 எல்லாமே ஹாலிடே ஆகிப்போச்சு. மறுபடியும் காத்திருப்போம். அப்படி ஒரு வழியாக கிடச்சிது. அதில் தடங்கள் வருமா வராதா, கைக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அப்படியே மண்டையில் போட்டு இப்படி குடஞ்சிட்டே இருக்குங்க. அது கையில் கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கும்போது ஒரு சந்தோஷம். அதை நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நான் எதிர்நோக்கி மறுபடியும் வீடியோ போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னை யூடியூபராக உருவாக்கிய எல்லா உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த இடத்துல கோடி நமஸ்காரம் சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களால் தாங்க நான் யூடியூபராக ஆனேன். அதனால் நன்றிக்கடன் நான் உங்களுக்கு நிறைய பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.